தொகுதி மறுசீரமைப்பு என்னும் கத்தி தென்னிந்தியாவோட தலைக்கு மேலே தொங்கிக்கிட்டு இருக்கு இதனால தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்பட இப்போ இருக்க ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதிகளில் தொடர்ந்துச்சுன்னா மக்கள் தொகை குறைவாக இருக்கிறதுனால நம்முடைய தொகுதியில் எண்ணிக்கை குறைக்கப்பட வாய்ப்பு இருக்கு தற்போதைய மக்கள் தொகையின்படி மறுசீரமைப்பு செஞ்சால் பத்து தொகுதிகள் தான் கூடுதலாக கிடைக்கும் இதனால நான் பன்னெண்டு கூடுதல் தொகுதிகளை இழக்க நேரிடும் எனவே இந்த சதியை நாம் அனைவரும் சேர்ந்து முறியடிச்சாகணும் இந்திய ஜனநாயகத்தில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிற அரசியல் பிரதிநிதி உரிமை மீதான நேரடி தாக்குதல் நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம் சேர்த்து நீட் அண்ட் ஜே கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க லோ இன்ட்ரெஸ்ட் பிளெக்சிபிள் ரீபேமெண்ட் மினிமல் டாக்குமெண்டேஷன் ரெப்கோ ஹோம் லோன்ஸ்

தமிழ்நாடு மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறத உணர்த்துறதுக்காக தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் தொகுதி மறுசீரமைப்பு என்னும் கத்தி தென்னிந்தியாவோட தலைக்கு மேலே தூங்கிக்கிட்டு இருக்கு இதனால் தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்பட இன்னைக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டு முப்பத்தொம்போது நாடாளுமன்ற இதை குறைக்கிற அபாயம் நெருங்கிக்கிட்டு இருக்கு ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மக்களவைத் தொகுதியிலோட எண்ணிக்கையை மறு சீரமைப்பு போகுது பொதுவாக இதை மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் செய்வாங்க மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் என்பது இந்திய நாட்டோட மிக முக்கியமான இலக்கு அந்த இலக்கில் நம்ம தமிழ்நாடு வெற்றி பெற்றிருக்கு பல பத்தாண்டுகளாக வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடு திட்டங்கள் பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சிகள் மூலமாக நாம் இதை சாதிச்சிருக்கிறோம் இப்போ இருக்க ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதிகளில் தொடர்ந்துச்சுன்னா மக்கள் தொகை குறைவாக இருக்கிறதுனால நம்முடைய தொகுதிகளில் எண்ணிக்கை குறைக்கப்பட வாய்ப்பு இருக்குது தமிழ்நாடு மொத்தமாக எட்டு மக்களவை இடங்களை இழக்கும்னு சொல்கிறாங்க அதாவது முப்பத்தொம்போது எம்பிக்கள் கிடைக்க மாட்டாங்க எம்பிக்கள் தான் இருப்பாங்க நாடாளுமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை எண்ணூற்றி நாற்பத்தெட்டாக உயர்த்தப்பட்டு தற்போதைய விகிதாச்சாரத்தின்படி மறுசீரமைப்பு செய்யப்பட்ட நமக்கு கூடுதலாக இருபத்தி தொகுதிகள் கிடைக்கணும் ஆனால் தற்போதைய மக்கள் தொகையின்படி மறுசீரமைப்பு செஞ்சால் பத்து தொகுதிகள்தான் கூடுதலாக கிடைக்கும் இதனால் நான் பன்னெண்டு கூடுதல் தொகுதிகளை இழக்க நேரிடும் இந்த ரெண்டு முறைகள்லையுமே நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சு அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும் இதனால் தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படும் இதுவரும் உறுப்பினர்களோட எண்ணிக்கையை பற்றின கவலை இல்லை நம்ம தமிழ்நாட்டுடைய உரிமை சார்ந்த கவலை நம்ம தமிழ்நாடு எதிர்கொள்ளவிருக்கக்கூடிய இந்த முக்கியமான பிரச்சனையில் எல்லா அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்கள் ஒன்றிணையணும் என்ற வேண்டுகோளை உங்கள் எல்லார் முன்னாடியும் நான் வைக்கிறேன் எல்லா கட்சிகளும் கட்சி எல்லைகளை கடந்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் மக்கள் தொகை அடிப்படையில் மறு சீரமைப்பு செஞ்சால் அது தமிழ்நாட்டோட மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை எண்ணிக்கையை குறைச்சிடும் எனவே இந்த சதியை நாம் அனைவரும் சேர்ந்து முறியடிச்சாகணும் மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை மாநிலங்களவை மற்றும் சட்டமன்ற பேரவைகளுடைய இடங்கள் குறையும் சொல்கிறது மக்கள் தொகை கட்டுப்பாடின் கொள்கையை முனைப்பாக செயல்படுத்தி நாட்டு வளர்ச்சியில் பெரும் பங்காற்றுள்ள தென் மாநிலங்களுக்கு தரப்படுகிற தண்டனையாகத்தான் அமையும் இதை முன்கூட்டியே உணர்ந்துதான் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் நாள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நம்ம தீர்மானத்தை நிறைவேற்றினோம் தமிழ்நாட்டோட உரிமை கூட்டாட்சி கருத்தியலோட கோட்பாடு தமிழ்நாட்டு மக்களோட பிரதிநிதித்துவம் உள்ளிட்ட எதுவும் பாதிக்கப்படக்கூடாது என்பதை தீர்க்கமா திடமா அப்போவே நாம் வலியுறுத்தி இருக்கிறோம் இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கே அபாயமான செயல் இதில் நமக்குள்ள கருத்து மாறுபாடு இருக்குதுன்னா இருக்காது நமக்குள்ள கருத்து மாறுபாடு நிச்சயமாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் இருக்கக்கூடாதுன்னு விரும்புகிறேன் இந்திய நாட்டோட கூட்டாட்சி அமைப்புக்கும் தென் மாநிலங்களோட அரசியல் உரிமைக்கும் இது அச்சுறுத்தலை ஏற்படுத்துது இது இந்திய ஜனநாயகத்தில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிற அரசியல் பிரதிநிதித்த உரிமை மீதான நேரடி தாக்குதல் இப்படி ஒரு சம நிதியற்ற அநீதியான தொகுதி மறுசு செயல்படுத்தப்பட்டால் இந்திய அரசியலில் தமிழ்நாட்டோட குரல் நெறிக்கப்படும் தமிழ்நாட்டுடைய நலன் மற்றும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் ஆகியவற்றை பாதுகாக்கிறதுல நம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பலம் குறைக்கப்படும் முப்பத்தொம்போது எம்பிக்கள் இருக்கும்போது எழுப்பு நம்ம எழுப்புற குரலையே ஒன்றிய அரசு ஏற்க மறுக்கிற நிலையில் இந்த எம்பிக்கள் எண்ணிக்கை இன்னும் குறைஞ்சாலும் குறைக்கப்பட்டாலும் அது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்பட்ட அழிக்க முடியாத அநீதியாக மாறும் என்பதை எல்லோரும் நினச்சி பார்க்கணும் எனவே நம்முடைய நிலைப்பாட்டை அழுத்த திருத்தமாக ஒரே சிந்தனையோடு எடுத்தாகணும் வர இருக்கிற இல்லைன்னா எதிர்காலத்தில் நடைபெற இருக்கிற மக்கள் தொகை கணக்கு அடிப்படையில் மேற்கொள்ள இருக்கும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறு சீரமைப்பு அந்த சீரமைப்பை நாம் கடுமையாக ஆணித்தரமாக எதிர்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் எனவே உறுதியான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி நான் அந்த தீர்மானத்தை முன்மொழிகிறேன் தீர்மானம் இந்திய நாட்டின் கூட்டாட்சி அமைப்பிற்கும் தமிழ்நாடு மற்றும் தென்னிந்திய மாநிலங்களின் அரசியல் பிரதிநிதித்த உரிமைக்கும் மிக பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்ப இந்த அனைத்து கட்சி கூட்டம் ஒரு ஒருமனதாக கடுமையாக எதிர்க்கிறது நாட்டின் நலனுக்காக மக்கள் தொகை கட்டுப்பாட்டை முனைப்பாக செயல்படுத்திய ஒரே காரணத்திற்காக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைக்கப்படுவது முற்றிலும் நியாயமற்றது இந்த வகையில் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை அனைத்து மாநிலங்களும் முன்னெடுப்பதை ஊக்குவிக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையிலேயே நாடாளுமன்ற தொகுதியில் தொடர்ந்து வரையறுக்கப்படும் என்று கடந்த ரெண்டாயிரம் ஆண்டில் அன்றைய பிரதமர் அவர்கள் உறுதியளித்தவாறு தற்போதும் இந்த வரையறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலிருந்து மேலும் முப்பது ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் என்று பிரதமர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் உறுதி அளிக்க வேண்டும் மேலும் நாடாளுமன்றத்தில் தற்போது உறுப்பினர் எண்ணிக்கை உயர்த்தப்படும் பட்சத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் தற்போது நாடாளுமன்றத்தின் இரு வகைகளிலும் மாநிலங்களுக்கிடையே எந்த விகிதத்தில் தொகுதிகளின் எண்ணிக்கை உள்ளனவோ அதே விகிதத்தில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநில தொகுதிகளின் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு தேவையான அரசியல் சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என ஒன்றிய அரசை இந்த அனைத்து கட்சி கூட்டம் வலியுறுத்துகிறது தொகுதி மறுசீரமைப்புக்கு தமிழ்நாடு எதிரானதாக இல்லை என்றும் அதே சமயம் கடந்த ஐம்பது ஐம்பது ஆண்டுகளாக சமூக பொருளாதார நலத்திட்டங்களை சிறப்புற செயல்படுத்தியதற்கான தண்டனையாக தொகுதி மறுசீரமைப்பு அமைந்துவிடக்கூடாது எனவும் அனைத்து கட்சி கூட்டம் வலியுறுத்துகிறது இக்கோரிக்கைகளை தமிழ்நாட்டின் குறைந்தபட்ச கோரிக்கைகளாக அனைத்து கட்சி கூட்டம் முன்வைக்கிறது இக்கோரிக்கைகளையும் அவை சார்ந்த போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்லவும் மக்கள் மத்தியில் இப்பிரச்சனை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திடவும் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு ஒன்றை அமைத்திடவும் அதற்கான முறையான அழைப்பை மேற்படு கட்சிகளுக்கு அனுப்பி வைக்கவும் இக்கூட்டம் தீர்மானிக்கிறது இந்த தீர்மானத்தின் மீதான உங்களுடைய கருத்தை அனைத்து கட்சி தலைவர்களும் பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டு கொடுக்கிறேன் மீண்டும் உங்க எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எண்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க லவ் இன்ட்ரெஸ்ட் ஃப்ளெக்ஸிபிளி பேமெண்ட் மினிமல் டாக்குமெண்டேஷன் ரெப்கோ ஹோம் லோன்ஸ் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்